palakaruppiah கிட்ட நான் பல பேட்டிகள் எடுத்திருக்கிறேன். அப்ப அவர் சந்திக்கும் போதெல்லாம் இரு ஃபெலிக்ஸ் நான் காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன்னு அவரே போய் எனக்கு பல முறை கொடுத்துருக்கிறாரு. அவரோட விருப்பம் அது. அவர் தனியா இருக்கிறாரு, தனியா இருக்கணும்னு நினைக்கிறாரு.
இன்னும் தனியாக இருக்க நான் அதை சொல்லவே இல்லையே. உங்கள் வீட்டில் நீங்கள் தனியாக இருக்க பிரச்சனையே இல்லை. நல்லா நான் இந்த வீட்டில் தனியாக தானே இருக்கேன். நான் இந்த அன்றைக்கி வந்தோன்னு ஃபெலிக்ஸ் எப்போ பார்த்தாலும் அந்த புத்தகத்துக்கு பின்னாடி நான் தான் உட்காரேன், நீங்கள் உட்காருன்னு சொல்லிருக்கிற காரணம் என்ன? என் வீட்டில் மட்டும் யார் காப்பி போட்டு கொடுக்க சொல்கிறேன்? என் வீட்டுக்கு வந்தால் நான் தான் காப்பி போட்டு கொடுப்பேன். இல்லை இதெல்லாம் பெருமையாக சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்க.
இல்ல பெருமையா சொல்லல.
நான் என்ன ஜாதி பார்த்தா பழகுறேன் அப்படின்னு சொல்கிறான்னு ஒருத்தன். ஸோ அதுதான் பெரிய பிரச்சனை. டேய், எப்போ வந்துச்சு இது உங்களுக்கு? நான் என்ன அப்படி வித்தியாசம் பார்த்துருக்கேனா? அப்போ பார்த்துட்டல என்ன இது? நான் அதெல்லாம் சொல்லவே இல்லை. நான் இப்போ சொல்றேன், நீங்கள் அதெல்லாம் சரிதான். நீங்கள் வெளியே பேசுறதுக்கு வீட்டுக்குள்ள நடந்துக்கிட்டு வேற வேறையா இருக்கு, அப்படி செய்யாதீங்க.
இல்ல இது முடிகிற இடம் ஒண்ணு வேணும்ல. இப்ப எப்படி
அது ஒன்றும் முடியும் ஃபெலிக்ஸ், அது முடியவே முடியாது ஃபெலிக்ஸ். அது என்னன்னா, அந்த வீடு தான் பிரச்சனைன்னு கேட்டால் வீடு பிரச்சனை இல்லை. ஏன்னா நான் அந்த வீட்டுக்குள்ள போகாமல் தான் இருந்தேன். நான் போகிறதே கிடையாது. நானும் சொல்கிறேன், 22 ஆண்டு காலமாக நான் ஓர் இரவு கூட தங்கினது இல்லைங்க. ஏன்னா சௌரிய குறைச்சலாகவே அந்த வீடு இருக்குது. இத்தனை ஆண்டு காலம் கழித்து மறுபடியும் நான் என்னுடைய உதவி இயக்குனர் வாழ்வு போல கக்கூஸ் வாசலாக லைனில் நிற்க முடியாது இல்லையா? அப்போ அதை மேம்படுத்துவோம்னு சொல்கிறேன் அந்த வீட்டை.
உங்களுக்கு ஒரு இடம் வந்திருக்கு. அதை நீங்க
ஆமாம், மேம்படுத்துவோம்னு சொல்கிறேன். மேம்படுத்த ஒப்பு வர மாட்டீங்க அப்படின்னா அதுக்கு என்ன காரணம்? எல்லாரும் அந்த வீட்டுக்குள்ளே வந்து புழங்கிடுவாங்க. எல்லாரும் புழங்கக்கூடாது. அப்படி இருக்கிறது வீடு நினச்சிங்கன்னா விட்டுட்டீங்கன்னா முடிஞ்சிடும். இதுக்கு எது காரணமாகுது அப்படின்னா, நான் வந்து காதல் திருமணம் பண்ண தான் காரணமாகுது. நான் காதல் திருமணம் வேற ஜாதியில் சேர்ந்த ஒரு பெண்ணை திருமணம் பண்ணதால ஆகுது. மற்ற யாரோடையும் உங்களுக்கு சிக்கல் இல்லை. என் தொடர்பாக மட்டும் உங்களுக்கு ஏன் அந்த சிக்கல் வருது அப்படின்னா இதுதான் காரணமாக இருக்குது. கரெக்டா? அப்போ நான் அதை சொல்லித்தான் ஆகணும். அப்போ சொன்னா தானே தெரியும் இன்றைய தலைமுறைக்கு. ஆள் யாருன்னு காட்டணும்ல முதல்ல ஒருத்தரையும். காட்டாமல் விட்டுக்கிட்டே இருந்து நம்ம பெரும்போக்கா இருந்து பெரிய மனுஷன் பெரிய மனுஷன் நம்ம பெரிய மனுஷன் நடந்துக்கிட்டா பெரிய மனுஷங்க பூரா சின்ன மனுஷங்களை ஆக்கிட்டே இருக்காங்களே இல்லையா?
இன்னொன்னு சொல்றீங்க நேத்து பேச்சுல, வயதான காலத்துல வலதுசாரிகளா போய் தான் முடிகிறாங்கன்னு. அப்படி எல்லாரையும் சொல்ல முடியாதுல்ல.
எல்லாரும் சொல்ல முடியாது, எல்லாரும் சொல்ல முடியாது. அதெல்லாம் கடைசி வரையும் தான் கொண்ட கொள்கையில உறுதியாக இருந்த ஆட்கள்லாம் இருந்திருக்காங்க. நீங்கள் போன கடைசியில் போய் இங்கே தான் ஒளிவாங்க. கடைசியில் வாழ்க்கையில் பொது வாழ்க்கைக்கு வந்து பொது வாழ்வில் தோற்று போன எல்லோரும் கடைசியில் அங்கே போய் தான் ஒளிவாங்க, சாதிக்குள்ளே போய் தான் ஒளிவாங்க. ஒளியாமல் இருந்து பரவாயில்ல, நான் ஒரு கொள்கை எடுத்தேன், அந்த கொள்கையை தோற்று போனேன் அப்படி இருந்தால் பிரமாதம், டிக்ளேர் பண்ணுங்கிறேன். சார் நான் இப்பவும் சொல்கிறேன், நீங்கள் உங்களோட ஜாதியை நல்லா வச்சுக்கலாம், யாருமே வச்சுக்க கூடாதுன்னே சொல்லலை. நம்ம ஒவ்வொரு தடவையும் பார்க்குறோம்ல, எவ்வளோ பேர் தன் ஜாதியை பற்றி விவரம் பேசிக்கிட்டே இருக்காங்க. சொல்லிடுங்க, ஆமாப்பா நான் என் ஜாதி கல்யாணத்துக்கு மட்டும் தான்ப்பா வருவேன், என் ஜாதி அது மட்டும் தான் உயர்வா நினைக்கிறேன், மற்றதெல்லாம் பேச்சுக்கு சொல்லுவேன்ப்பா. நான் எல்லாட்டையும் சிறந்த குணம் இருக்கா? இருக்கு. ஆனால் அவர்களோடு நான் உறவு வச்சுக்க மாட்டேன்.